ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்றைக்கி பிரதோஷம் மலை கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். பிரதோஷத்துக்கு டைமிங்க்கு போக முடியல, 7 மணி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரங்க வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சு. தம்பியும் 6 மணிக்கு தான் வந்தான். ஸோ பிரதோஷத்தை பார்க்க முடியலனாலும் பரவாயில்ல, வாங்க போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே மேலே மலையில் ஏறினோம். ஏறின உடனே போயிட்டு அப்படியே வண்டியை நிறுத்திட்டு அப்படியே போனோம். பார்த்தீங்களா, ஐயோ இந்த கோபுரத்தை பார்த்தாலே அவரு பார்க்குற மாதிரியே இருக்கும். எங்கள் வீட்டு மாடியிலேருந்து பார்த்தா லைட்டு இந்த மாதிரி எரியும் நைட்டில். காலையில் எழுந்த உடனே இவர் தரிசனம் தான், கோபுர தரிசனம் தான் நமக்கு. ஸோ அப்படியே போயிட்டு ஒரு அர்ச்சனை வாங்கிட்டு கிளம்புனோம். ஒரு அர்ச்சனை தட்டு 70 ரூபாய். அங்கே தத்துனோடு தேங்காய் வச்சு 2 வாழைப்பழம் ரவுண்டு போகும். ஸோ இது வந்து உள்ளே இருக்கிற கோபுரம். ஸோ வெளில இருக்கிற கோபுரத்தை பார்த்தா தான் அப்படியே அவரை பார்க்குற மாதிரியே இருக்கும் எனக்கு. ஸோ அப்படியே போயிட்டு க்யூவில் நிற்கலான்னு போனோம். க்யூ இல்லை ஆல்ரெடி, ஏன்னா பிரதோஷம் முடிஞ்சிருச்சு இல்லையா. நாங்கள் போகும்போது 7:30 மணி ஆயிடுச்சு. நாங்கள் 4 மணிக்கே போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் எங்கள் வீட்டுக்காரங்க வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. அப்படியே கோயிலை சுற்றினா தம்பி வந்தான். இதுதான் நந்தி என்ட்ரன்ஸில் எப்படி வெள்ளி கவசம் போட்டிருந்தாங்க. வீடியோ அலௌடு இல்லை, இருந்தாலும் அப்படியே க்யூவில் நிற்கும் போது தெரியாமல் எடுத்தால் வெள்ளி கவசம் போட்டிருக்காங்க. எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? எங்கள் குலதெய்வமும் நாங்கள் சிவகோத்திரம், நந்திகேஸ்வர பெருமாள் தான் எங்களுக்கு. நந்திகேஸ்வரரும் பெருமாளும் 2 பேரும் சேர்ந்து தான். ஸோ இவருக்கு தான், அதனால தான் பாப்பாவுக்கு நந்திதான்னு பேர் வச்சோம். ஸோ அப்படியே தரிசனம் முடிச்சுட்டு வெளில வரும்போது கோபுரத்துக்கிட்ட சும்மா ஒரு 2 வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு 4-5 கிளிப்பு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அப்புறமா அப்படியே வந்தோம்.
கோயில் பிரசாதம்.
பிரசாதத்தை வாங்கிட்டு உட்காந்துட்டோம் நானும் பாப்பாவும். அப்புறமா அவங்க அப்பாவும் அவனும் அங்கேயே நின்னாங்க பிரசாதம் க்யூவில்.
அங்க வாங்குறாங்க பாருங்க.
என் வாழ்க்கையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கேங்க நான் இப்போ தான். 1000 இருந்தாலும் ஹஸ்பண்ட் கூட இருந்தால் மட்டும்தாங்க மனசுக்கு சந்தோஷம்.
அவங்க அப்பாவுக்கு
எவ்வளோ கோடி கோடி கொட்டியிருந்தாலும் சரி, பசங்க கூட ஹஸ்பண்ட் கூட அப்படின்னு வெளில வந்தாலே அது ஒரு சந்தோஷம்.
உக்காரு உக்காரல. Mummy mummy.
So நாங்கள் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கே எல்லாருமே ஃபேமிலி ஃபேமிலியாக உட்காந்துருந்தாங்க. அங்கே பாருங்கள், அப்படியே ஃபேமிலி ஃபேமிலியாக தான் எல்லாருமே.
எல்லாரும் உட்காந்து பிரசாதம் சாப்பிடு.
பிரதோஷம் முடிஞ்சிச்சு. எல்லாம் ஆஃபீஸ்லேருந்து லேட்டாக வரவங்களாம் லேட்டாக தான் கோயிலுக்கு வருவாங்க. ஸோ ரொம்ப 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 அழகான நிசப்தமாக காற்று வேறு, ஆடி காற்று. அப்படியே வந்து ஒரு காரப்பொரி ஆளுக்கு ஒரு பொட்டலம் வாங்கிக்கிட்டோம். 40 ரூபான்னு நினைக்கிறேன். ஆளுக்கு ஒன்று வாங்கிட்டு அப்படியே வாயில் உருட்டி உருட்டி போட்டுக்கிட்டே அப்படியே அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டே வண்டிக்கிட்டே வந்துட்டு வண்டி ஏறிட்டோம். வண்டி ஏறினோடனே சரி ஓகே அப்படின்னு இப்படி பார்த்தா மலை மேலே நின்று பார்த்தா கார்த்திகை தீபத்துக்கு விளக்கேற்றி வச்சுட்டு பார்த்தா எப்படி இருக்கும், அப்படி இருக்குது மலை மேலே நின்று ஊரை பார்க்கும்போது. பார்த்தீங்களா, அப்படியே கோபுரம். ஐயோ எந்த மாதிரி அழகு நான் பார்த்ததே இல்லைங்க, செம்ம அழகு.
ஸோ அப்படியே மேலேருந்து இறங்கும்போது ஒசூரை பார்த்தா கார்த்திகை தீபத்துக்கு விளக்கேற்றி வச்சுட்டு உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே ஊரே பல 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 பலன்னு அந்த காற்றும் அந்த குளிரும். அச்சோப்பா, பாய் பாய் என் தங்கமே என் அப்பாவே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப அழகாக இருந்தார், ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தார். அவரும் சரி நந்தியும் சரி, அவ்வளோ சூப்பர். ஒசூர் தாங்க ஹெவன், சொர்க்கங்க. வாழும்போதே சொர்க்கம்னா அது ஒசூருக்கு வாங்க. அந்த கிளைமேட்டும் சரி, அந்த நைட்டில் அந்த ஓ my God, அதெல்லாம் அனுபவிச்சா தான் தெரியும். ரொம்ப குளிராது, ரொம்ப வெயில் இருக்காது, அப்படியே சில்லுன்னு சூப்பராக. ஓகே பாய் பாய். தரிசனம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். இங்கேயும் மேலே ஏறும்போதே இங்கே இவர் இருப்பார், இங்கேயும் இருக்கார், ஸோ மேலேயும் இருப்பார்.
இதுதான் ஒசூர் தான் ஹெவன். கிளைமேட்டும் சரி,
ஸோ அப்படியே கிளம்பிட்டோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? என்ன வியூடா சாமி, இந்த சொர்க்கத்தில் நான்லாம் வாழ்ந்துட்டுருக்கேன்.
அப்படியே இப்படி வந்தா இந்த பக்கம் வருது பாருங்க ஒசூர்.
உங்களுக்கும் சான்ஸ் கிடைச்சா ஒசூர் சைடு வாங்க. பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு சந்திர சூடேஸ்வரரை பார்க்க வாங்க. Thank you, bye bye.